ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So promo 4 வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ப்ரொமோ 3ல ஒரு ஃபைட் நடந்துச்சுல, அது சப்ப மேட்ரு சால்ட் வாட்டருங்க கடைசி ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 வந்து பார்த்தீங்கன்னா ராணவ் உள்ளே வந்ததுலேருந்து சும்மா அனல் பறக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ப்ரொமோ 3ல காட்டின மாதிரி சத்யாவுக்கும் பவித்ராவுக்கும் ஒரு பிரச்சனை. அதாவது இந்த கை கலப்பு நடந்துச்சுல, அதெல்லாம் வந்து இனிமேல் தான் தமிழ் கிளாஸ் நடக்கும் போல். அதை எடிட்டர் வந்து கட் பண்ணி எடிட் பண்ணிட்டான், ஒழுங்காக சேர்க்காம. சரியா, அது ஏற்கனவே முன்னாடி ஃபைட் நடந்துருச்சு. பட் அதுக்கடுத்து தான் அந்த சட்டையை பிடிக்கிற சீனு. அதை முன்னாடி கட் பண்ணிட்டு சட்டையை கடிக்கிற சீனை வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி போட்டாங்க. இப்போ அடுத்து வரப்போகுது லைவ்ல, ஓகேவா? இப்போ லைவ்ல ப்ரொமோ 3ல நடந்தது முடிஞ்சிருச்சு. ஸோ சத்யா மேலே என்ன குற்றம் சாட்டுறாங்க பவித்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவித்ரா வந்து ஓப்பனாகவே ஒரு விஷயத்தை தூக்கி அடிக்கிறாங்க. அதாவது நீ வந்து ராணவ மக்குன்னு சொல்கிற, எனக்கு பிடிக்கல அதை, அவனை ரொம்ப டீமோட்டிவேட் பண்ணுற, டீக்ரேட் பண்ணுற, அவனை வந்து ரொம்ப மட்டம் தட்டுற அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, எதுக்கு நான் ஒன்றை தான் லவ் பண்ணுறேன், அவனை சொன்னால் உனக்கு என்ன அப்படின்னு கேட்குறப்ப, இல்லைடா ஒரு நார்மலாக ஒரு ஹியூமன் பீயிங்காக அவனை ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டேன், யாரும் மரியாதை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே சத்யா வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறான். உனக்கா எவ்வளோ தூரம் நான் வந்து சப்போர்ட் பண்ணி பேச, நீ எனக்கு சொல்கிற பற்றியா போடி அப்படின்றான். உடனே அவன் போடி சொன்னான்ல, எதுக்கு போடி சொன்னான், அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, இனிமேல் நான் அவனை லவ் பண்ணதுக்கே நான் வந்து பாவம் நினைக்கிறேன், சீ இவனெல்லாம் ஒரு நீலாம் ஒரு கேரக்டரா அப்படின்ற மாதிரிலாம் வந்து காரி துப்புது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒன்று நடந்துட்டு இருக்கு, ரெண்டு பேருக்கும் சண்டை. ஒருத்தன் வந்து நடுவில் நின்று ஃப்ரேமை அடித்து தூக்குறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ராணவு. அப்படி ஒரு டான்ஸை போடுறான், இப்படின்றான், இப்படி இப்படின்றான், இப்படி இப்படின்றான். உள்ளே போய் வந்து பஞ்சாயத்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு பவி கிட்ட போய் கேட்குறாங்க. அப்பயும் வந்து பின்னாடி இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கான். ஸோ பயங்கர வேகத்தோட உத்வேகத்தோட ராணவ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாத்தையும் ட்ரிகர் பண்ணி எல்லாத்தோடைய ஒரிஜினல் ஃபேஸையும் வந்து வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ளே போய் எவன் வீட்டை கொளுத்துறானோ அவன் தான் டைட்டில் வின்னருக்கு கண்டென்ட்டாக வருவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வரைக்கும் எவனுமே அந்த லெவலுக்கு அச்சீவ் பண்ணல. பட் ராணவ் வந்து பண்ணதுலேருந்து இப்போ இங்கே ஒரு சண்டை வருதா, அதுக்காக தமிழ் கிளாஸில் போய் சட்டையை பிடிக்கிற மாதிரி கண்டென்ட்டு, அதுவும் வந்து இனிமேல் வந்து பட்டையை கலப்ப போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா, அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கண்டென்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ராணவ் வந்து கொடுக்க போகிறான் அப்படிங்கிறது ப்ரொமோ 4லேயும் நமக்கு வந்து விசிபிளாக தெரியுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொமோ 4 பற்றி நான் பேசுகிறேன், என்னடா அதை பொடி பொடி வச்சு பேசுன்றீங்களா, பயங்கரமான சண்டை நான் சொல்கிறேன். ப்ரொமோ 3ல மொதல் வருவோம். ப்ரொமோ 3ல சத்யா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து வந்து நான் இனிமேல் ஒன்று பேசவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அடுத்து வந்து கான்வர்சேஷன் நடக்குது. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பவித்ராக்கும் ராணவுக்கும். ஸோ ரெண்டு பேரும் வந்து பேசும்போது இனிமேல் ஒன்றையும் எனக்கு பிடிக்கல, லவ் பண்ணாத தயவு செஞ்சு, நான் வந்து உங்ககிட்டயும் பேச விரும்பல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் நீ உன் இஷ்டம், அது நான் பண்ணுறது பண்ணிட்டு தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி ராணவ் வந்து சொல்லிட்டான். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கட் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து பயங்கரமான ஒரு பிரச்சனை. அதாவது சௌந்தர்யா வந்து லெட்ரு ஒன்று எழுதியிருப்பாங்க போல அவங்களே. அந்த லெட்டர் எடுத்துட்டு ஆயன் வந்து ஒரு நோட்டில் வச்சுட்டான். அதை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு இது யார் எழுதுனது என்ன அப்படின்னு சொல்லி விசாரணை கமிஷன் போயிட்டு இருக்கு. அப்போ சௌந்தர்யா ஒரே ஃபீலிங்கில் வந்து பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் வந்து டியூன் ஆகிட்டு இருக்கு, ஃபைன் டியூன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. சுவாரஸ்யத்துக்கு வந்து அருணும் வர்ஷினியும் வந்து ரொம்ப சூப்பராக அருண் வந்து பார்த்தீங்கன்னா வர்ஷினியை லைவ்ல வந்து பேசி பேசியே ஓரளவுக்கு ரொம்ப எகிராத அளவுக்கு பண்ணிட்டான். இப்போ மொதல் வந்து வர்ஷினி பேசினாலே வந்து பார்த்தீங்கன்னா அருண் பேசினாலே கத்தி விட்ருவாங்க. இப்போ வந்து அருண் பேசினா அதை லிசன் பண்ணுறது, ஓ இதெல்லாம் ஞாபகம் இருக்கா உனக்கு, அவங்களுக்குள்ள ஒரு லவ் ஜென்ரேட் பண்ணி அருண் பக்காவாக வந்து நரேட் பண்ணி அப்படி கொண்டு போயிட்டு இருக்கான். ஒரு சைடு செமையாக இருக்குது. அதாவது இப்போ தான் அந்த உள்ள அந்த ஒரு ஃப்ளேவருக்குள்ளே நம்ம வரோம். பிக் பாஸ் அப்படின்றதே இப்போ தான் ஆரம்பிக்குது. 37வது நாளுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவோட பெர்ஃபார்மன்ஸும் வந்து நாள் பட நாள் பட அப்படியே டீக்ரேட் ஆகிட்டே இருக்குது பார்த்தீங்களா. அதாவது அவங்களால ஒரு நிமிஷம் அப்படி கொண்டு வரப்ப அழுவ முடியுது, ஒரு நிமிஷத்தில் கண்ணீர் எடுத்துகிட்டு வர முடியுது. ஒரு பெரிய நடிகையாக வர வேண்டியவங்க சௌந்தர்யா அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா லெட்டரில் மாட்டினாங்கன்னு தெரிஞ்சவொடனே எப்படியே அழுதாங்க, லைட்டாக அப்படியே கண்ணீர் வந்துருச்சுங்க. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து எல்லாருமே ஒரு திறம்பட ஒரு ஆக்ட்ரஸாக தான் இருக்காங்க. இப்போ இன்கேஸ் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் வரலனாலும் அவங்களால கண்ணீரை கொண்டு வர முடியுது. ஸோ அப்படி இருக்கப்ப அவங்கள வந்து நிஜமாக அழுகுறாங்களா இல்லை ஆக்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? இது ஒன்று. அடுத்து ப்ரொமோ 4க்கு வருவோம். ப்ரொமோ 4ல் ராணவ் அப்படின்ற அந்த ஒற்றை மனிதன் ஒரு கண்டென்ட் அப்படி கொளுத்தி போட்டு வீடே பற்ற வச்சிட்டான். நீங்கள் ரஞ்சித் சார் கத்தி பார்த்துருக்கீங்களா? மஞ்சரி கத்தி பார்த்துருக்கீங்களா? எல்லாமே இன்னைக்கு வடிவடிவமாக கத்துறாங்க. அதுவும் எப்படி கத்துறாங்கன்றீங்கன்னா சும்மா ஏறி அடிச்சு கத்துறாங்க. சும்மாலாம் கத்தல, ஏறி அடிச்சு சும்மா அடிச்சு நொறுக்குறாங்க. ஸோ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா லவ் கண்டென்ட் ராணவ் வந்து எடுத்துட்டு வந்தாங்களா அந்த லவ் கண்டென்ட் தான். ஸோ அதை வந்து எல்லாரும் வந்து இனிமேல் இந்த வீட்டில் இருக்கவங்க எவனுமே லவ் பண்ணக்கூடாது, இது வந்து வேற மாதிரி போகுது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு இதை போடுறேன். போட்டோன்னே எல்லாரும் வந்து நீ யாரா அதை சொல்றதுக்குன்னு சொல்லிட்டு தர்ஷிகாலேருந்து அன்சிதாலேருந்து எல்லாரும் கத்துறாங்க. இது வந்து ஒரு கண்டென்ட்டாக பாருங்கடா, இதை வந்து நாங்கள் கண்டென்ட் தான் டெலிவரி பண்ணுறோம், இது வந்து நம்ம உண்மையிலே லவ் பண்ணல அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. ஒரு பக்கம் ரியாலாம் வந்து சண்டை போட முடியுது, சௌந்தர்யா பயங்கரமாக கத்துறாங்க. அதை எப்படி நீ சொல்லுவ? லவ்ங்கிறது நீ பாத்தியா, நாங்கள் பண்ணுறது நீங்கள் பார்த்தீங்களா, இது வந்து கண்டென்ட் ஒன்று தெரியாதா, ஏன் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி அது ஒரு கத்துது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ராணா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பிடிச்சி மேயிறான். அந்த சைடு தர்சிகா ஏறுறான், இந்த சைடு வந்து சௌந்தர்யா அவங்ககிட்ட பேசும்போது இது மாதிரி பண்ணாதீங்கன்றாங்க, கூப்பிட்டு போகிறாங்க ராணுவ. அப்படியே பரபரப்பாக இருக்குது வீடு. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி வந்து கத்து கத்துன்னு கத்துறாங்க, விடுங்கடா பேசுவோம்டா இருங்கடா அப்படின்ற மாதிரி வீடே அனல் பறக்குது. முத்து ஜாக்குலின்லாம் காணாமல் போயிட்டாங்க. அவன் பார்த்துக்கோங்க வீடு எப்படி இருக்குன்ட்டு. ஒரு ஸ்டார் பிளேயரான முத்து ஜாக்லின் வந்து இந்த ப்ரொமோல காணாமல் போயிட்டாங்க அப்படின்னா அப்போ எவ்வளோ இம்பாக்ட் இந்த வைல்டு கார்டு உள்ளே வந்ததுலேருந்து ஏற்பட்டிருக்குன்னு பாருங்க. ராணா உள்ளே வந்ததுலேருந்து நான் மிகைப்படுத்தி சொல்லலை, நான் ப்ரொமோ பார்த்து தான் அப்சர்வ் பண்ணி சொல்கிறேன். இதில் என்ன ஹைலைட்னா ரஞ்சித் அவர்கள் இது வந்து அப்படின்றாரு. எதுக்கு சொல்கிறாருன்னு தெரியல, அதுக்கு வாய்ஸும் வரல எதுவும் வரல, ஒரு கத்து கத்துறாரு. எல்லாருமே பயங்கர ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கத்துறாங்க. அது வந்து பார்க்கும் பொழுது எனக்கே டேய் என்னடா மிரட்டிட்டாங்கடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதுவும் ஒரு ஒருத்தனுடைய ரியல் ஃபேஸும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே அன்சிதா சொல்கிறாங்க, இது வந்து டெஃபினட்டாக நான் சொல்கிறேன், இவங்க பண்ணுற இந்த லவ் வந்து வேற மாதிரி வெளியே போகும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து கத்திட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே இந்த இடத்துல நம்ம வந்த வேலை என்ன, நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பிக் பாஸ் வீடுங்கிறது என்ன அப்படிங்கிறத இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து கண்டென்ட் ஜென்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இதுதான் நாங்கள் எதிர்பார்த்த பிக் பாஸ். இப்போ சொல்கிறேன் போடே, இதுதான்டா ஒரிஜினல் பிக் பாஸ், இதை பண்ணுங்கடா ஒழுங்கா அப்படின்னு சொல்லி உள்ள எல்லாத்தையும் கூப்பிட்டு போனால் இவங்க வந்து ஃபேக் கண்டென்ட் பண்ணுறேன், லவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாருமே அவங்களுடைய ஒரு இதை விட்டுட்டு ரஞ்சித்னா இப்படி தான் இருப்பான், மஞ்சரினா இப்படி தான் இருப்பா, சௌந்தர்யானா இப்படி தான் இருப்பா அப்படின்றத போட்டு போட்டு காட்டி சும்மா தெறிக்க விட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் ஏன்னா நான் ஃபைட்டுக்காக மட்டும் சொல்லலை, எல்லாரோடைய ஒரிஜினல் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வந்துச்சுல. ஸோ அதுதான் எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து ஒரு விரிவான ரிவ்யூ கண்டிப்பாக வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். ஏன்னா அது வந்து 3 மணி இதில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அது வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பட் இதில் வீடு வந்து ஆன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இனிமேல் வந்து ஆஃப் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இனிமேல் இக்னைட் ஆன ஃபயரை வந்து கிளப்ப, அதாவது முடிக்கிறதுக்கு ஆளே வந்து பண்ணவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ ப்ரமோவுடைய ரிவ்யூ நான் போட்டு காட்டுறேன், எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். சும்மா தெரிக்குது அப்படிங்கிறது தான், சரியா? ஸோ அதை நம்ம பார்த்துடலாம். இப்போ நாம் அதை பார்ப்போம், எந்த லெவலுக்கு இறங்கி அலசு அலசுன்னு அலசிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ கவனிங்க, போட்டேன். யார் லவ் பண்ணுறாங்க, கேரக்டர் பண்ண வக்கீலன் தர்சிகா கான்செப்ட் தான் பண்ணுறாங்கன்னு சொல்லி சௌந்தர்யா,
இந்த லவ் டிராமா வந்து வேற ரீதியில போகுது. அதனால
அன்சிதா பக்கத்துல லவ்வா லவ்வா அப்படிங்கிறான். ரஞ்சித் அமைதியா இருங்கடா அப்படின்றான். மஞ்சரி கத்துறான். எப்படி ப்ரமோ தெரிக்குதா? தெறிக்கி விட்டோமா? வாடா வாடா வாடா, 5 மணிக்கு அந்த ப்ரமோ வருது, லைவ்ல வாங்க ஜாயின் பண்ணுவோம், சும்மா ஜும்தலக்கடி பண்ணுவோம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள், எப்படி இருக்குது இம்பாக்ட் வைல்டு கார்டு வந்து கேம் மாறிச்சா மாறலையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். Thank you guys, good bye, மீண்டும் சந்திப்போம். பாய்.